சில வருஷத்துக்கு முன்பதாக கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அந்த மீட்டிங்ல முடிச்சு ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் போய் பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஒருத்தங்க எங்களை விசிட் பண்ண வந்தாங்க. ஒரு சின்ன நாலு வயசு பையனை, நாலு வயசு அஞ்சு வயசு பையன்னு நினைக்கிறேன், அவனை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து, பாஸ்டர் இவன் உம் அழகான கண்கள் பாட்டு பாடுவான். சரி, எல்லா இடத்துல போனாலும் பிள்ளைங்க முதல்ல பாடுறதே அழகா பாடட்டும் அப்படின்னு பாடினான். பாடி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒரு சாட்சி சொன்னாங்க. என்ன சாட்சினா, ஃபர்ஸ்ட் இவன் ஹோம்ல தான் இருக்கிறான். ஏன் இவனை இந்த பாட்டை பாட வச்சேன் அப்படின்னா, இவனு தாய இவனுக்கு நான்கு மாதமோ ஐந்து மாதமோ இருக்கும்போது அந்த குழந்தைய அந்த தாயாரும் விரும்பலை, அந்த தாயாருடைய மாமியாரும் விரும்பலை, இந்த குழந்தைய பெற்று வளர்க்கதை விரும்பலை. என்ன சூழ்நிலைன்னு தெரியல. அதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்த தாயாரை போய் வயிற்றை வந்து போய் இடிப்பாங்களாம். தாயாருடைய மாமியார் வந்து தாயாருக்கு வயிற்றுல ஏறி மிதிப்பாங்களாம். எதுக்கு அப்படின்னா, இந்த குழந்தை என்ன பண்ணணும், இல்லை அப்படி இல்லாம ஆயிரணும். அதை தாண்டி பிறந்திருக்கான். பிறந்ததுக்கு அப்புறம் இவனை எங்க பண்ணாங்கன்னா, எங்கேயோ அந்த ஹோம் ஃப்ரெண்ட்லேயே எங்கேயோ போட்டுட்டு, அதில் போட்டுட்டுல இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டு, எனக்கு வளர்க்க அந்த பிள்ளைய வளர்க்கணும்னு நினைக்கல, அதனால நீங்க ஒன்று எடுத்து வளங்க, இல்லைன்னா இந்த பிள்ளைய நாங்கள் எங்கேயாவது போட தான் செய்வோம்னு சொல்லி, அதன் பிறகு அந்த பிள்ளைய அவங்கள்ட்ட வாங்கி அந்த பையன் வந்து நின்று, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே, இதை சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி பாட வச்சேன். நான் சொன்னேன், இந்த பாட்டு பாடுறதுக்கு சரியான ஆள் நீதான்டா. அவன் அப்படியே கட்டி அணைத்து ஒன்றை புரிந்து கொண்டேன், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, பிறக்க ஒரு காலம் உண்டு. யார் நினைச்சாலும் தடுக்க முடியல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம இப்படி கேர் பண்ணாதனால அப்படி இல்லை, அதுக்காக சொல்லிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரே, உன் தாயின் வயிற்றில் தோண்டினது முதல் உன்னை நான் ஏந்தினேன். அப்ப இவங்க மிதிச்சதெல்லாம் பிள்ளைய இல்ல, அவர் கைய. ஆணிப்பட்ட கரத்துக்கு காலு படுறதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆமே.